வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வேற யாரும் இல்ல, விஜய் அவர்கள் தான். விஜய் அவர்கள் இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. எங்கன்னா நாகை, திருவாரூர் மாவட்டத்துல வந்து பிரச்சாரம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவர் சொன்ன டயத்துக்கு வரமாட்டாரு, ஏன்னா வர முடியாது, அதாவது தொண்டர்கள் விட மாட்டாங்க. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா கடல் அலையில நகர்ந்து வர்ற மாதிரி மக்கள் அலையில நகர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்புக்கு இடையில நாகையில பேசையில மீனவர்களை பத்தி பேசுவாரு, ஸோ கச்சத்தீவை பத்தி பேசுவாரு, ஏன்னா ஒரு டைம் ஆல்ரெடி பேசியிருக்காரு. ஸோ அது மாதிரி மீனவர்கள் பிரச்சனைகளை பத்தி பேசுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ அதே மாதிரி அவருக்கு தெரிந்த சில வார்த்தைகள்லாம் பேசினாரு. A4 சீட்ல எழுதுனதை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணாரா என்னன்னு தெரியல. மண் அரிப்புக்கு பதிலாக மீன் அரிப்பு மீன் அரிப்பு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிட்டாரு. ஸோ அது ஒரு இதாகி போச்சு அவருக்கு. அதாவது எப்படி சொல்றது, அது ஒரு துரதிருஷ்டவசமான பேச்சா அமைஞ்சு போச்சு. இப்ப சோசியல் மீடியால ஃபுல்லா அதுதான் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஐயா மண் அரிப்பு ஐயா, மீன் அரிப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு தடவை ஆகாய தாமரை நிறைய படர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆற்று ஓரத்துல அப்படின்னு சொல்லி ஆகாய தாமரைக்கு பதிலா அவர் வந்து படர் தாமரைன்னு ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு. ஸோ அதோட ஹிண்டா என்னன்னு தெரியல. ஸோ அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து மீன் அரிப்பு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்களை ரொம்ப பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்க, நான் வெளியில வந்தாலே நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடுகள். ரெண்டாவது, இங்க இங்கதான் போகணும், அவங்க சொல்ற இடத்துல தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பண்ண விட மாட்டீங்க, நீங்க சொல்ற இடத்துலதான் நான் வந்து பண்ண வேண்டியதா இருக்கு. அதாவது சந்து, இண்டு, இடுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல தான் எனக்கு வந்து அனுமதி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே திருவாரூர் கிளம்பி போனோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அங்கேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் டிஎம்கே மேலதான் வச்சாரு. அவர் இன்னமும் தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் போட்டி 2026, அதாவது தவெகவும் டிஎம்கேவுக்கு மட்டும்தான் போட்டி அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஸோ அவர் சொல்றதை வச்சு பார்க்க போகும்போது வேற இருக்கிற கட்சிகள்லாம் அவருக்கு அது கட்சியாவே தெரியலையா அப்படின்றது ஒரு சின்ன கேள்வியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதை விட பெரிய கட்சி, அதாவது டிஎம்கேவுக்கு ஈக்குவலான பெரிய கட்சின்னா ஏடிஎம்கே இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி எந்த ஒரு வார்த்தையும் பேசுறது இல்லை. இப்ப பிஜேபி இருக்காங்க, அவங்க ஒரு பெரிய கட்சி. அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த் கட்சி இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, இப்ப டிடிவியோட கட்சி இருக்கு. இவங்களெல்லாம் இன்னும் யாரும் எதுவும் பேசுறதே இல்லை. இவரோட டார்கெட் வந்து ஒன்லி டிஎம்கேவா தான் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் ரொம்ப விமர்சனமா பண்ணிக்கிட்டே வர்றாரு. அதுக்கப்புறம் திருவாரூர் மாவட்டம், அதாவது ஐயா கலைஞர் அவர்கள் பிறந்த ஊரு அப்படின்னு சொல்லி அது நிறைய ரோடுகள் சரியில்லை, இன்னமும் குடிசை பகுதிகளா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க பிறந்த உங்க தாத்தா, அதாவது உங்க அப்பா பிறந்த ஊர்லயே இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்றதெல்லாம் பெரிய குற்றச்சாட்டுகளா வச்சாரு. ஸோ இவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, திருவாரூர் போனோம்னா உடனே விவசாயின்னு சொல்லிட்டு பச்சை கலர் துண்டு எடுத்து தலையில கட்டிக்கிறது, ஸோ இந்த மாதிரி எல்லாம் விவசாயிகளுக்கு அது இல்லை இது இல்லை இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா யாரும் அந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்களா அப்படின்றது தெரியல. இவரோட அரசியல் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இவர் ஒரு ஆள், ஒரே அவர் கட்சியில ஒரே கட்சி தான், அவர் மட்டும்தான் இருக்காரு. சோ இவரு கூட இன்னும் யாரும் வரல. சோ இவர் என்ன நம்பிக்கையின் அடிப்படையில இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு அப்படின்றது தெரியல. இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, இப்போ இந்தியா தேர்தல் ஆணையம் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கட்சிகளுக்கு வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, அவங்க சின்னத்துல போட்டி போடாத கட்சிகள், இதுவரைக்கும் வரவு செலவு காட்டாத கட்சிகள், அதுக்கப்புறம் வந்து குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை, அதாவது குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை காட்டாத கட்சிகள்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு 40-42 கட்சிகள், அது அவ்வளவு கட்சி இருக்கான்றதே நம்மளுக்கு இப்பதான் தெரிய வருது. ஸோ அவ்வளவு கட்சிகளுக்கு வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்க போது இப்ப தவெக அப்படின்னு வரும்போது இவருடைய வாழ்வா சாவா அப்படின்றது இந்த ஒரு எலெக்ஷன், அதாவது 2026 எலெக்ஷன். ஏன்னா விஜய் பேசுற பேச்சுக்கு இவர் கண்டிப்பா ஏதோ ஒரு பொசிஷனுக்கு வந்தாதான் வந்து அவர் அடுத்து ரன் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் டிஎம்கே டிவிகே இது ரெண்டுக்கு இடையில தான் போட்டின்னே சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இத்தனைக்கும் வாரத்துல ஒரே ஒரு நாள் தான் பிரச்சாரம். எப்படி இது முடிய போகுது அப்படின்றது தெரியறது இல்ல. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் தாவேக்காவோட. ஆனா எங்க போனாலும் கூட்டங்கள் அதிகமா தான் இருக்கு. அதுல வந்து இப்போ டிஎம்கேல இருந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க அப்படின்னா, கூட்டம் எல்லாமே ஓட்டாகாது அப்படின்னு எல்லா கட்சியும் சொல்றாங்க. அதெல்லாம் காக்கா கூட்டம், கல்ல விட்டு எறிஞ்சா பறந்து போயிடும். நான் எங்க இருக்கிறதெல்லாம் கொள்கை கூட்டம், நாங்க வந்து எப்பவும் ஸ்டாண்டர்டா இருப்போம் அப்படின்னு எதிர்த்தரப்புல சொல்றாங்க. இன்னொரு கட்சி அது பாதாளத்துல இருக்கு, அதாவது அதிமுகன்றது, அது என்ன நிலவரம்னே தெரிய மாட்டேங்குது. அது போக போக பார்ப்போம். அண்ணாமலை ஐயா கூட சொல்லியிருக்காங்க, டிடிவி தினகரனை போய் நான் நேர்ல சந்திச்சு, டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் நேர்ல சந்திச்சு நான் பேசுவேன், முடிந்த வரைக்கும் என்னோட கூட்டணிக்கு வாங்க அப்படின்றத நான் அழைப்பு விடுப்பேன் அப்படின்றாங்க. ஆனா டிடிவி வந்து கரெக்டா சொல்லிட்டாப்ல, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நிலவரங்கள், அதாவது அரசியல் நிலவரங்கள் நடந்து போய்கிட்டே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன கருத்து சொல்றீங்களோ அதை.